இது நாள் வரைக்கும் நம்ம டெவில்ஸ் கிச்சன் ஷோல பார்த்த ஸ்டோரி எல்லாமே ஒருத்தவங்க வாடகை வீட்டுக்கு போயிருவாங்க. அந்த வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் அந்த வீட்டுல ஒரு பேய் இருக்கு, அந்த இடத்துல ஒரு அமானுஷ்யம் இருக்கு, அதுல இருந்து மாட்டிக்கிட்டு நாங்க எப்படி அதுல இருந்து வெளியே வந்தோங்கிற ஒரு ஸ்டோரியை தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நமக்கு வந்திருக்க ஸ்டோரி அதை விட பயங்கரமான ஒரு ஸ்டோரி. ஹஸ்பண்ட், ஒய்ஃப், அவங்களோட ஃப்ரெண்டு. இதுல முக்கியமான விஷயம் அவங்க பிரெக்னெண்டா இருக்கிறாங்க. நமக்கு இந்த ஸ்டோரி அனுப்பியிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பிரெக்னெண்டா இருக்கும்போது ஒரு வீடு பார்க்க போன இடத்துல அந்த அமானுஷ்யமான வீட்டுல மாட்டிக்கிறாங்க. அவங்க இன்னும் அந்த வீட்டுக்கு போகவே இல்லை, பால் காய்ச்சவும் இல்லை. பட் சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்க அங்க தங்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அங்க மாட்டிக்கிட்டு அவங்க அதுல இருந்து எப்படி வெளியே வந்தாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி இதுக்கு முன்னாடி பார்த்த அத்தனை கதையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப த்ரில்லாவும் அதே நேரத்துல ரொம்ப பயங்கரமாவும் இருக்கும். வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இந்த ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேங்க. ஒன்றும் இல்லை, சிலர்லாம் வந்து ஒரு 30 நிமிஷம் வீடியோ போடுறோம் இல்லை 20 நிமிஷம் வீடியோ போடுறோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் 5 நிமிஷத்தை மட்டும் பார்த்துட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. அது நான் சொல்கிறது நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. பாசிட்டிவாக பண்ணுறவங்க நாங்கள் இப்போ தானே உள்ளே வரோம், அட்டண்டன்ஸை போட்டோம், நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து ரிப்ளை பண்ணுறேன் மறுபடியும் சொல்லிவிட்டு அந்த மாதிரி பீப்புள்ஸும் இருக்கிறாங்க. அவங்க சப்போர்ட்டர்ஸ், அவங்க வேறு. இந்த நெகட்டிவாக ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டிக்கு அலைவாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா என்னோட சர்க்கிளில் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அவங்க சிலர் வந்து வயித்தெரிச்சல் கேங்கும்பாங்க இல்லையா, உனக்கெல்லாம் எப்பட்றா வந்து இந்த சேனல் க்ரோத் ஆச்சு, உன்னையெல்லாம் எப்பட்றா வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருந்தேன். அதை பற்றி பேச வேணான்ட்டு தான் இருந்தேன். பட் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அதை நான் பேசி தான் ஆகணும். என்னடா நீ என்ன போட்டாலும் பார்க்குறாங்க, என்னடா நீ என்ன நீ வெப் சீரிஸ் நடித்தா அதுவும் போகுது, இது நடித்தா இதுவும் போகுது, உங்களுக்கு ஏன்டா எரியுது இதனால்? இப்போ எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதை நான் தனியாக ஒரு வீடியோவாக நான் அதை பதிவு பண்ணுறேன். எனக்கு மனசு ரொம்ப நோகடிச்ச ஒரு விஷயம் அது. நீ என்னை ரொம்ப மட்டம் தட்டி பேசின ஒரு விஷயம் நடந்துச்சு. பட்டு நம்மளோட வேலையை கரெக்டாக பார்த்துட்டு போயிட்டுருக்கோம் இல்லையா. இது பிடிச்சா நீங்கள் பாருங்கள், பிடிக்கலனா இப்போயே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க. எனக்கு பிரச்சனையே கிடையாது. நான் வந்து இது வந்து ஃபுல்லாக ஒரிஜினல் ஸ்டோரி, இதை வந்து நீங்கள் பார்த்தாலே பாருங்கன்னு நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன். ஒரிஜினல் ஸ்டோரின்னு சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை நான் உங்ககிட்ட என்னோடய ஸ்டைலில் நரேட் பண்ணுறேனே தவிர்த்து இது ஒரிஜினல் ஸ்டோரி, நான் அவங்க இடத்துக்கு போய் விசிட் பண்ணி நான் பார்த்தேன், அவங்க சொன்ன இடத்துல இதெல்லாம் இருக்குது அப்படின்லாம் நான் சொல்லலை. இது என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குறீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டாக பாருங்கள். இதை ஒரு கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காண்டி பார்க்குறீங்கன்னா கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காண்டி பாருங்கள். நீங்கள் தான் முடிவு பண்ணணும் இதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத, நான் முடிவு பண்ணக்கூடாது. ஸோ அதை மட்டும் புரிஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி சப்போர்ட் பண்ணுற எல்லா கோஸ்டிஸ்க்குமே thank you. இப்போது ஒரு படத்துக்கு போகிறோம், அந்த படத்தில் வந்துட்டு பேய் வந்து அழகாக இருக்குது, ஒரு தமன்னா ரூபத்திலேயோ இல்லை ராஷிகான் அவங்க ரூபத்திலே வந்து அழகாக வரும்போது மட்டும் ஏன்னு பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடுறோம். அதில் வந்து லாஜிக்கு என்ன, பேய் வந்து அழகாக தான் இருக்குமா அப்படிங்கிறலாம் சம்மந்தம் இல்லாத டாபிக் தான், சாரி. இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு அது தமன்னாவை சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை சொல்லி தான் ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காண்டி போகிறாங்க சரியா, படத்துக்கு, பேய் படத்துக்கு போனாலுமே. அந்த மாதிரி நம்ம கதையை பார்க்குறவங்களும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காண்டி, ஒரு கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுக்காண்டி மட்டும் வந்தால் நல்லா இருக்குங்கிறது தான் என்னோட கருத்துங்க. ரெண்டாவது, இவங்க இது வந்து ஒரிஜினல் ஸ்டோரி தான் அப்படிங்கிறத நம்பி பார்க்குறவங்க அதை நம்பி பாருங்க. இல்லை இது கோஸ்ட் ஸ்டோரி கிடையாதுடா, இது ஒரிஜினல் ஸ்டோரி கிடையாதுடா, என்னடா படத்தில் பார்க்குற மாதிரி கதை விட்ற அப்படி இப்படிங்கிறவங்க அதை அப்படியே பார்த்துட்டு போயிருங்க. அதான் நீங்களே சொல்கிறீங்களா, அது ஒரு படத்தோட எஃபெக்ட் இதில் இருக்குங்கிறது எனக்கு சந்தோஷம் தான். அதுவே நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு அங்கீகாரம் தான். ஒரு படத்தோட எஃபெக்டை நான் ஒரு கருத்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தையிலேயே உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது எனக்கு சந்தோஷம் தான், அது எனக்கு பெருமையாகவும் இருக்குது. அதை நீங்கள் என்னை அப்படி ஏற்றுக்கிறது. அப்படி பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு இந்த அனாவசியமாக கமெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி வேலைலாம் வேணாம். அப்படி பண்ணுறவன் பார்க்காத. இல்லை வயித்தெரிச்சலாக இருக்குது உனக்கு, இவன் என்ன பண்ணாலும் பார்க்குறான், இவன் என்ன பேசினாலும் கேட்குறான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருந்துச்சுன்னா please stay away. First of all இந்த ஸ்டோரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரி சொன்னாங்க இல்லையா, அவங்க பேர் வைஷ்ணவி. அவங்க பேரை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் கிருஷ்ணா. அவருக்கு வர ஜூன் 10ஆம் தேதி வந்து பர்த்டே அப்படின்னு சொல்லி எனக்கு மென்ஷன் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை விஷ் பண்ணவும் சொல்லியிருந்தாங்க. Happy birthday Krishna sir, wish you many more happy returns of the day. இந்த வீடியோ உங்களுக்கு உங்கள் பர்த்டேக்கு முன்னாடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். So advance happy birthday. And நம்ம கோஸ்டீஸ்மே கீழே வந்து உங்களுக்கு பர்த்டே விஷஸ் பண்ணுவாங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். கிருஷ்ணா அண்ட் வைஷ்ணவி இவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ்க்கு அப்புறமா ஒரு குட் நியூஸ் வருது. அது என்ன அப்படின்னா, வைஷ்ணவி கர்ப்பமாக இருக்கிறாங்க. இப்போ இவங்க ஒரு புது வீடு இவங்களுக்காக வாடகைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. Because இவங்க இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் அந்த அளவுக்கு வசதி எதுவுமே கிடையாது. ஸோ குழந்தை வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு நல்ல வீடு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வராங்க. இப்போ இவங்க ஒரு புரோக்கர் கிட்ட சொல்லி ஒரு வீடு பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அவரும் நிறைய வீடுலாம் காட்டிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் எந்த வீடுமே இவங்களுக்கு செட் ஆகவே இல்லை. திடீர்னு ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் பார்க்க வரோம் அப்படின்னு சொன்னதுக்கு புரோக்கர் வந்து என்னால் நேரில் வர முடியாது, ஹவுஸ் ஓனரே அங்கே வந்துருவாரு, அவர் உங்ககிட்ட கீ கொடுத்துருவாரு, நீங்கள் போய் வீடை பார்த்துட்டு ஓகே அப்படின்னா அட்வான்ஸ் போட்டு விட்டுருங்கம்மா, நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. ஸோ அந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா, இவங்க வீட்டில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் டிராவல் பண்ணி போகிற மாதிரி ஒரு லாங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஏரியா வந்து ஒரு நல்ல ஏரியா, ரயில்வே ட்ராக்கை வந்து கடந்து தான் போகணும். அந்த ரயில்வே ட்ராக்கை கடந்து தான் போகிற மாதிரி இருக்கும். பட் அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா இந்த சைடு உங்களுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. ஹஸ்பண்ட் வந்து அந்த சைடு தான் வேலை பார்க்குற இடமும் இருக்கிறனால அந்த இடமே பார்த்துடலாம், பார்த்துட்டு ஓகேன்னா நம்ம அங்கேயே இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க. இப்போ கிருஷ்ணா, வைஷ்ணவி, அமிர்தா. அமிர்தாங்கிறவங்க வைஷ்ணவியோட ஃப்ரெண்டு. போட்டோல செலக்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த வீடை பார்க்கறதுக்காக இவங்க 3 பேருமே கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
அமிர்தா அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆனனாலையும், அப்புறம் நம்ம கிருஷ்ணா அவருக்கு வந்து கொஞ்சம் வேலைகள் இருந்தனாலையும் இவங்க கிளம்புறதுக்கே வந்து டைம் ஆயிடுது. ஈவினிங்கா ஒரு 4:30 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் அவங்க கிளம்புறாங்க வீட்டை விட்டு. அவங்க பார்க்க போற வீட்டுக்கு போறதுக்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும்னு சொன்னேன் இல்லையா? 6:30 மணிக்கு போயிடுறாங்க அவங்க பார்க்க போற வீட்டுக்கு. அந்த ரயில்வே ட்ராக்கில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ட்ரெயின் வரும்போது கேட் மூடிடுவாங்க இல்லையா, அங்கே கொஞ்சம் நேரம் டைம் வேஸ்ட் ஆகுறது. இப்படியே டைம் வேஸ்ட் ஆகி வேஸ்ட் ஆகி 6:30 மணிக்கு அந்த வீட்டுக்கு வெளியே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கிறாங்க. ஓனர் வந்து வரவே இல்லை, ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ இவங்களுக்கு செம்ம கடுப்பாயிருது. கிருஷ்ணா வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு செம்ம கடுப்பாகுது, ஏன் இப்படி பண்றாரு, நீ வேற மாசமா இருக்கிற ஒரு புள்ளத்தாச்சி பிள்ளைய வந்து இவ்வளவு தூரம் கூப்பிட்டு வரதே முதல்ல எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் நீ வீடு பார்க்கணுங்கிறனால தான் நான் இவ்வளவு தூரம் உன்னை கூப்பிட்டு வந்தேன். இப்போ இவ்வளவு நேரம் நிக்க வச்சுட்டு இருக்கிறாரு, எங்க போனாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு குழம்பிட்டு இருக்கும்போது அவரே ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணோடனே, நான் அந்த மாதிரி டிராஃபிக் ஜாம்ல மாட்டிக்கிட்டேன் தம்பி, நான் வந்துருவேன், நீங்க வீட்டுக்குள்ளே அந்த கேட்டை திறந்து நீங்க வீட்டுக்குள்ள கூட இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. உடனே இவங்க சொல்றாங்க, இல்ல நீங்க வந்துருங்க, நாங்க வெயிட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு கிருஷ்ணா. கொஞ்ச நேரம் ஆகுது, மறுபடியும் கடுப்பாகிறாரு. இவர் வர மாதிரி தெரியல, நீ வேற நின்றுட்டு இருக்கிறாத, வா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ள தள்ளுறாரு. இவங்க 2 பேருமே கூட வராங்க. இப்ப நடுவுல கிருஷ்ணா இருக்காரு அப்படின்னா, பக்கத்துல வைஷ்ணவி இருக்கிறாங்க, அந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்ட் அமிர்தா இருக்கிறாங்க. 3 பேரும் உள்ள போகும்போது ஒரு பயங்கரமான ஒரு சத்தங்க. ஒரு பயங்கரமான சத்தத்துல டப்புன்னு ஏதோ தெறிக்குது இவங்க மேல. இவங்க ஃபேஸ்லாம் ஏதோ லிக்யூடா ஏதோ தெரிச்ச மாதிரி இருக்குது. டக்குன்னு இவங்க என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதறிட்டாங்க. அவங்க வைஷ்ணவி வந்து பயந்துடுறாங்க, என்ன சத்தம் அதுன்னு சொல்லி. பார்த்தா அவங்க கையை வச்சு இப்படி எடுத்து பார்க்குறாங்க, 3 பேரோட தலையிலையுமே பிளட்டுங்க. அந்த பிளட் டிராப்ஸ் வந்து ஃபுல்லா அவங்க மூஞ்சிலலாம் பட்டு மூஞ்ச துடைக்கிறாங்க, மூஞ்செல்லாம் ரத்தம். என்னடான்னு சொல்லி மேலே பார்த்தா ஒரு கருப்பு பூனை ஒரு எலியை கடிச்சு அதை தூக்கிட்டு போகும்போது அந்த மதில் மேல தாவி இருக்குது. அப்போது இவங்க கரெக்டாக அந்த கேட்டை ஓப்பன் பண்ண அந்த சத்தத்துக்கு பயந்து போய் அது வேகமா ஆப்போசிட் திசையில தாவுனனால அந்த பிளட் எல்லாம் தெரிச்சு இவங்க மூஞ்சி முழுக்க பிளட்டுங்க. இப்போ வைஷ்ணவி பயந்துடுறாங்க, இது ஏதோ ஒரு அபசகுணமா இருக்கு, எனக்கு ஏதோ தப்பா படுது, நம்ம வந்து வீடு பார்த்தே ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க. அப்ப கிருஷ்ணா அவர் சொல்றாரு, ஏமா அந்த பூனை எலியை சாப்பிட்றதும் அந்த எலியை கடிச்சா அது ரத்தம் வருது, இதெல்லாம் சாதாரண விஷயந்தாம்மா, அதுக்குன்னு நல்லா இருக்கிற வீடை வந்து நீ பார்க்காமலே வந்து ஓகே இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அமிர்தாவும் சொல்றாங்க, ஆமாப்பா நீ என்னப்பா நீ உள்ளேயே போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து அபசகுணங்கிற, இது வீட்டுக்கு வெளியே தானே, இதனால என்ன இருக்குது, எல்லா இடத்துலயுமே நடக்கிறது தான் இது, நமக்கு இப்போ முத தடவை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க இருந்தாலும் வைஷ்ணவியோட மனசுக்குள்ள ஏதோ தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அவங்க புள்ளத்தாச்சுங்கிறனால ஒரு உணர்வு இருக்கும், நார்மலாகவே எல்லாருக்குமே ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கு அவங்களுக்குள்ள. இருந்தாலும் ஹஸ்பண்டும் ஃப்ரெண்டும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்பா உள்ள போறாங்க. இவங்க உள்ள போற நேரத்திலே ஹவுஸ் ஓனர் வெளியே வந்துடுறாரு. சத்தம் கேட்டு இவங்க பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா, அந்த கேட்டுக்கிட்டே நின்று, இந்தாங்க கீயை பிடிச்சுக்கோங்க, நீங்க போய் நீங்களே ஓப்பன் பண்ணி உள்ள பார்த்துட்டு என்ன ஏதுன்னு எனக்கு கால் பண்ணுங்க, நான் வரேன் அப்படிங்கிறாரு. என்ன சார் சொல்றீங்க, சும்மாவே நாங்க வந்து 2 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கிறோம். இங்க வந்து உங்களுக்காக வேற ஒரு 1/2 மணி நேரம் நின்றுருக்கோம். இருட்டிருச்சு சார். நீங்களும் இருங்க, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு வேலை இருக்கு தம்பின்னு சொல்லிட்டு, ஆனா அவரோட மொழியே சரியில்லையாம். ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே நீங்க பார்த்துட்டு நீங்க கால் பண்ணுங்க, நான் வந்து என்னன்னு பார்த்துக்கலாம். நீங்க ஓகேன்னா சொல்லுங்க, நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சாவியை கிருஷ்ணா அவர் கையில கொடுத்துட்டு ஹவுஸ் ஓனர் வந்து அவரோட வேலையை பார்க்கறதுக்கு அங்கிருந்து கிளம்பிடுறாருங்க. இப்போ இவங்க 3 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. மெயின் டோரை வந்து கிருஷ்ணா ஓபன் பண்ணிட்டு இவங்க 2 பேரும் உள்ள கூட்டு போறாரு டார்ச் லைட் வெளிச்சத்துல. ஏன்னா உள்ள இருக்கு மீட்டர் பெட்டி வந்து வெளியே கிடையாது. சில வீட்டுலலாம் உள்ளதான் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டைப்ல தான் இருந்திருக்கு. இப்போ இந்த மெயின் டோரை ஓபன் பண்ணிட்டு 3 பேர் நடந்து போயிருக்கிறாங்க. உள்ள போய்கிட்டு இருக்கும்போது சரியான சத்தம், கீழே ஒரு கிளாஸை போட்டு உடைச்ச மாதிரி சத்தம். இவங்க 3 பேருமே கத்துறாங்க ஆ அப்படின்ட்டு. என்னடான்னு சொல்லி கிருஷ்ணா அவர் மீட்டர் பெட்டி ஆன் பண்ணி பாக்குறாரு. ஒரு மிரருங்க, ஒரு ஆள் நின்னு பாக்குற அளவுக்கு ஒரு பெரிய மிரர் ஒண்ணு உள்ள இருந்திருக்குதுங்க. இவங்க டோரை ஓபன் பண்ண உடனே உள்ள போய்கிட்டு இருக்கும்போது அது கீழே விழுந்து உடைஞ்சி அந்த சின்ன சின்ன கண்ணாடியோட இது இருக்கும் இல்லையா, அது வந்து பறந்து வந்து இவங்களோட கையில கால்லாம் கிழிச்சு அங்கங்க பிளட்டு இவங்களுக்கு. இப்போ வைஷ்ணவியோட மனசுல ஃபுல்லாவே ஒரு நெகட்டிவாவே ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்க அந்த கேட்டை ஓப்பன் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள வர்ற வரைக்குமே எல்லாமே பிளட்டு. முதல்ல கேட்டோட அந்த மவுஸோட பிளட்டு, அப்புறமா இவங்களோட பிளட்டுன்னு சொல்லி இவங்க மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கிறத கிருஷ்ணா இவங்க ஃபேஸை பார்த்தே கண்டுபிடிச்சிடுறாரு. உன் மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு புரியுது, ஆனா எதர்ச்சியா நடந்த ஒரு விஷயத்த நீ அபசகுணமா கன்வே பண்ணிக்காத, முதல்ல வந்து வீடை பார்க்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு வீடை ஃபுல்லா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடு எப்படின்னா 3 ரூமுங்க, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, 2 பாத்ரூம். ஸோ பிரம்மாண்டமா சூப்பரா இருக்குது அந்த வீடு. அவங்க கூட அந்த அமிர்தா அவங்க சொல்றாங்க, எனக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு, இது நல்லா இருக்கு இந்த வீடு, நீங்க எடுக்கலைன்னா இந்த வீடை வந்து நான் தான் எடுத்துக்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அமிர்தா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது கிருஷ்ணா வந்து ரொம்ப சீரியஸா போனை பார்த்துட்டு இருக்கிறாரு. வைஷ்ணவி அதை கவனிச்சுட்டு கேட்கறாங்க, என்னங்க ஆச்சு, ஏன் போனை பார்த்துட்டு இருக்கீங்கும் போது, இல்லம்மா ஹவுஸ் ஓனர் நம்ம கிட்ட கீ கொடுத்துட்டு போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது, இதோ வந்துடுறேன்ட்டு போனார், இன்னும் ஆளை காணும், மணி வேற 8:45 ஆக போகுது, நம்ம என்னைக்கு இப்ப கிளம்புனாலே 10 மணி ஆயிருமே வீட்டுக்கு போறதுக்கு, அன்டைம்ல ஒரு புள்ளத்தாச்சி பிள்ளைய எப்படி கூட்டு போக முடியும்னு சொல்லி இவர் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இதுக்கு முன்னாடி வந்து இவர் இவ்வளோ டென்ஷன் ஆனதே கிடையாதாங்க. ஒரு மாதிரி டென்ஷனா ஒரு மாதிரி ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவங்க சொல்லியிருக்கிறாங்க, சரி விடுங்க அவர் வரட்டும், நீங்க வேணா ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்க அப்படிங்கும்போது ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. எப்பா நான் வந்துருவேன்ப்பா, இன்னொரு ஒரு 1/4 மணி நேரத்துல வந்துருவேன்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீட்டுக்குள்ள தானே இருக்கீங்க, வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போ வைஷ்ணவிக்கு வந்து பசிக்க ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா புள்ளத்தாச்சி பிள்ளைக்கு பொதுவாகவே டைமிங்க்கு பசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா, அதனால அவங்க ரொம்ப பசிக்குதுங்க, எனக்கு எதனா வாங்கிட்டு வரீங்களா, இல்லை வெளியே போய் சாப்பிடலாமான்னு கேட்கும்போது இவங்க வந்தது பைக்கில் தான் வந்திருக்கிறாங்க. ஸோ நீ வீட்டில் இருமா, நீயும் அமிர்தாவும் வீட்டில் இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் இப்போ சாப்பாடு வாங்குறதுக்கு வெளியே போயிடுறாருங்க. இப்போ அந்த வீட்டில் வைஷ்ணவியும் அமிர்தாவும் மட்டும்தான் இருக்கிறாங்க. வைஷ்ணவியும் அமிர்தாவும் ஹாலில் உட்காந்துருக்குறாங்க. உட்காந்து ஏதோ அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது வைஷ்ணவி காதுல வந்து ஒரு சத்தங்க. யாரோ அந்த ரூம்ல, ஹால் ஒட்டி ஒரு ரூம் வந்திருக்கு, அந்த ரூம்ல யாரோ அழுது இருக்கிறாங்க.
அழுகிற சவுண்டு நல்லா தெளிவா கேட்குது. உத்து கவனிச்சுட்டு அந்த ரூமை பார்த்துருக்குறாங்க. அந்த ரூம்குள்ள யாருமே இல்லை, எந்த ஒரு ஷேடோவோ எதுவுமே இல்லை. பட் வைஷ்ணவி காதுல அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. யாரோ அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இவங்க கண்டுக்காம லைட்டா விட்டுறாங்க. திடீர்னு பார்த்தா என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொண்ணு அழுகிற குரல் அதிகமா கேட்க ஆரம்பிச்சோன்னையும் இப்போ வைஷ்ணவிக்கு பயம் வந்துருது. ஸோ அமிர்தா கிட்ட ஓப்பன் அப் பண்றாங்க. இந்த மாதிரி எனக்கு சத்தம் கேட்குதுப்பா, உனக்கு கேட்குதா, பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லும் போது அமிர்தா சொல்றாங்க, எனக்கு எந்த சத்தமும் கேட்கலையே, என்ன நீ இன்னும் அதுல இருந்து வெளியே வரலையா, இந்த பூனை ரத்தத்துல இருந்து வெளியே வரலையா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க. அப்பதான் சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு கேட்குது, அந்த ரூம்ல யாரோ ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு என் குழந்தை என் குழந்தைன்னு சொல்லி ஒரு பொண்ணு அழுகிற மாதிரி எனக்கு சத்தம் கேட்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இவங்க வந்து இல்ல உனக்கு வந்து ஏதோ ஆலோசினேஷன்ல இருக்க விடு, வெளியே போய் உட்காரலாமா அப்படிங்கும்போது, இல்ல இல்ல வேணாம் வேணாம், நீ வந்து சாங் எதனா வையி, எதனா வைபான சாங்கா வச்சு நல்லா சத்தமா வையின்னு சொல்லிட்டு அமிர்தா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் ஒரு சாங்கை ஒன்று ப்ளே பண்ணி சத்தமா வச்சுட்டு ரெண்டு பேரும் உள்ள உட்காந்துருக்கும் போது வைஷ்ணவிக்கு வந்து அந்த ரூம்லயே தான் கான்சென்ட்ரேஷன் இருக்கு. அங்கேயே உத்து கவனிச்சிட்டு இருக்கும்போது டம்முன்னு ஒரு சவுண்டுங்க. பார்த்தா ரெண்டு பேரும் பதறி, வைஷ்ணவி மட்டும் இல்ல அவங்க அமிர்தாவுமே பதறி போய் என்னன்னு திரும்பி பார்த்தா ஹவுஸ் ஓனர் வந்து மெதுவாக தான் திறந்திருக்கிறாரு. அந்த டோர் வந்து கொஞ்சம் லூஸா இருக்கிறனால டம்முன்னு வந்து அடிச்சு நிக்கிறாரு. ஹவுஸ் ஓனர் வந்து வெளியே நின்றுட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த ஹவுஸ் ஓனரை பார்த்தோன்னுமே இவங்க ரெண்டு பேருக்கும் பயம் வருது. ஏன்னா வீட்டுக்கு வந்த முத நாளே, அதாவது வீடு பார்க்க வந்த முத நாளே உடைச்சிட்டாங்க. அந்த மிரர் உடஞ்சி அங்கே தான் கிடக்குது. அந்த கதவை ஓப்பன் பண்ண உடனே ஃப்ரண்ட்லேயே உடஞ்சி கிடக்கிறத பார்த்தோன்னையும் ஹவுஸ் ஓனர் எதுனா திட்டிட்டு வரோங்கிற பயத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஓனரும் கீழே பார்க்குறாப்புல, என்னம்மா இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. அப்படிங்களா, ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி அவர் அதை பற்றி பேசவே இல்லை, கண்டுக்கவும் இல்லை. இவங்க ரெண்டு பேருக்குமே ஷாக் ஆயிருது. என்னடா இவன் உண்மையிலேயே இந்த ஆளு ஹவுஸ் ஓனர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருது இவங்க ரெண்டு பேருக்கு. ஏன்னா அவர் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. கிருஷ்ணா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வெளியே சாப்பாடு வாங்க போயிருக்கிறாருன்னு சொல்றாங்க. சரி அப்ப நான் வெளியே வெயிட் பண்றேமா, நீங்க ரெண்டு பேரும் உள்ளே இருங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாருங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் வெளியே போனதுக்கு அப்புறமா வைஷ்ணவி வந்து அமிர்தா கிட்ட சொல்றாங்க, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குதுப்பா, அவர் ஹவுஸ் ஓனர் மாதிரியே பிஹேவ் பண்ண மாட்டாரு, வந்ததுலேருந்தே அவர் வீட்டுக்குள்ள வரவே இல்லை, இப்போ கூட வெளியவே வாசல்ல தான் நிற்கிறாரே ஒழிய ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாரு இங்கிட்டும் இங்கிட்டும், அவர் ஹவுஸ் ஓனர் மாதிரியே பிஹேவ் பண்ண மாட்டாரு, எனக்கு ரொம்ப நெகட்டிவா தோணுது, வேணாம் அந்த வீடு அப்படிங்கும்போது இப்பயும் அமிர்தா சொல்றாங்க, நல்ல வீடு தான் வைஷ்ணவி, நீ வந்து கவலைப்படாத, மண்டையில தேவையில்லாம எதையும் போட்டு இது பண்ணிக்காத, குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கிருஷ்ணா உள்ள வராரு. ஹவுஸ் ஓனரை சாப்பிட்ற கூப்பிட்டேன், அவர் வந்து வரலன்ட்டாரு, நம்ம உள்ளேயே சாப்பிட்டுட்டு வர சொன்னாரு. இப்போ கிருஷ்ணா அவர் வாங்கிட்டு அந்த பிரியாணியை வந்து வெஜ் பிரியாணி தான், இவங்க 3 பேருமே சாப்பிட்டுட்டு 3 பேருமே வெளியே போறாங்க. ஹவுஸ் ஓனர் வந்து அப்பயும் கேட்டுக்கிட்டு தான் நிற்கிறாரு. வெளியே அந்த கேட்டுக்கு வெளியே வந்து அந்த ஏரியாவை சேர்ந்த ஒருத்தர் ஒரு மாதிரி விகாரமா அந்த வீடை பார்த்துக்கிட்டே போயிருக்கிறாருங்க. பயந்த சுபாவமா. இப்போ பயந்துகிட்டே பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும், ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு அப்படின்னா அதை ஒரு மாதிரி பார்த்து மிரண்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே போயிருக்கிறாரு கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு. இவங்களுக்கு வைஷ்ணவிக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரி தூக்கி போடுது, என்னடா அது இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இவன் வேற யாருன்னே தெரியல, ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே போறாப்லேன்னு சொல்லி கவனிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வீடு ஓகேவா, வீடு ஓகேன்னா நம்ம அடுத்த கட்டத்தை பத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஹவுஸ் ஓனர் கேட்கிறாரு. ஸோ பேச்சு வாக்குல வந்து ஹவுஸ் ஓனர் கிட்ட கிருஷ்ணா கேட்கிறாரு, இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் யார் சார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரோட முகம் டோட்டலி சேஞ்சுங்க. ஒரு மாதிரி பதறாரு, பதட்டத்துல தம்பி தம்பி இது இல்லைப்பா, இது இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, ஒரு குடும்பம் தான் இருந்தாங்க, ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இல்லை சார், இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி தான் கேட்டோம், மற்றபடி எதுவும் இல்லைன்னொடனே அவர் நார்மலாக இருக்கிறாரு. இப்போ வைஷ்ணவியோட மனசுக்குள்ள ஏதோ தப்பா இருக்கு. இவர் ஹவுஸ் ஓனர் வந்து அவரோட பிஹேவியரே சரியில்லை. இந்த வீட்டை பத்தி கேட்டோடனே இதுக்கு முன்னாடி யார் இருக்கான்னு ஒரு நார்மலா கேட்டதுக்கு ஏன் இவ்வளோ பிஹேவ் பண்ணணும், ஒரு மாதிரி பயப்படணும். அது மட்டும் இல்லாமல் மிரர் உடஞ்சதுக்கும் அவர் எதுவுமே கேட்கலன்னு சொல்லி இவங்களுக்குள்ள பல தாட்ஸ் ஓடிட்டு இருக்கு. இதை வந்து சொல்லலாம், இவங்ககிட்ட சொன்னா மட்டும் என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத அந்த மாதிரி தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ கிருஷ்ணா வந்து ஹவுஸ் ஓனர் கிட்ட நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் 2 நாள்ல அட்வான்ஸ் போட்டு விட்டுறேன், எனக்கு வீடு ஓகே தான், ஒய்ஃபுக்கும் ஓகே தான், இருந்தாலும் நாங்கள் ஒரு வார்த்தை பேசிட்டு உங்களுக்கு போட்டு விட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த கேட்டை விட்டு வெளியே வந்திருக்கிறாங்கங்க. சரியான மழைங்க, சரியான மழை அடிச்சிருக்கு. அவ்வளோ நேரம் கருமேகமா இருந்திருக்கு. இவங்க அந்த கேட்டை விட்டு வெளியே வரும்போது சரியான மழை, இடி மின்னலோட சரியான மழை ஒரு 2 செகண்ட்ல ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. சரியான மழை பெஞ்ச உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டு இவங்க வயித்தை பார்த்துட்டு, ஏம்பா புள்ளத்தாச்சி பிள்ளையா இருக்கிறாங்க, இந்த அன்டைம்ல வந்து எப்படி போவீங்க வெளியே, மழை வேற அடிச்சு இந்த மாதிரி பெஞ்சிக்கிட்டு இருக்குது, என் வீடு பக்கத்துல தான் இருக்கு, நான் அங்க போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், நனைஞ்சுக்கிட்டே போனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, புள்ளத்தாச்சி பிள்ளைய வச்சிருக்கீங்க, நீங்க இன்னைக்கு நைட்டு இந்த வீட்லயே தங்கிருங்க அப்படிங்கிறாரு. வைஷ்ணவிக்கு தூக்கி போடுதுங்க. ஆல்ரெடி அவங்க இந்த வீட்டுக்குள்ள நெகட்டிவா இருக்கு, எப்படா அதை விட்டு வெளியே ஓடலாங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல இந்த வீட்டுல தான் நீங்க தங்க போறீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஸோ அவங்க வந்து வேணாங்கிற மாதிரி அவங்க ஹஸ்பண்டை பார்த்துருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வேற வழியே இல்லை. அவங்க இங்கேருந்து ட்ராவல் பண்ணி அவங்க வீட்டுக்கு போனால் 2 மணி நேரம் ஆகும். இந்த மழையில வெளியே போனாங்கன்னா பிள்ளையும் பார்க்கணும் இல்லையா? அதனால அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. சரி ஸ்டே பண்ணிக்கலாங்க அப்படிங்கும்போது ஹவுஸ் ஓனர் அந்த வீட்டுக்கு சைடில் இருக்கிற ஒரு ஏர்பட்டையும் பாயவும் எடுத்து நீங்கள் இங்கே தங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ இந்த வீட்டுக்குள்ள அன்னைக்கு நைட்டு இவங்க 3 பேர் தான் ஸ்டே பண்றாங்க. ஹாலில் வந்து ஏர்பட்டு போட்டு வைஷ்ணவியும் கிருஷ்ணாவும் படுத்து தூங்குறாங்க. உள்ளுக்குள்ள வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து அந்த ரூம் எடுத்துக்கிறாங்க. அங்க போய் பாய் போட்டு தூங்குறாங்க. வைஷ்ணவிக்கு நைட்டு முழுக்க தூக்கமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க மண்டைக்குள்ள என்ன ஓடுங்கிறது உங்களுக்கே நேரம் புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு எப்படிங்க தூக்கம் வரும்? அவங்களுக்கு பயமாவே இருந்திருக்கு. அதனால கிருஷ்ணா கிட்ட வந்து பேச்சு கொடுத்துக்கிட்டே, ஏங்க நம்ம ஃபியூச்சர்ல வந்து நம்ம குழந்தை வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டில் இந்த இந்த மாதிரிலாம் பண்ணலாங்க, இந்த வீடை எப்படி பண்ணலாங்க அப்படி பண்ணலாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட லைஃப் பிளானிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது திரும்பி பார்க்குறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கிறாரு. இவங்களுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. சரி ஓகே தூங்குறவர் வந்து எழுப்பவ முடியும்னு சொல்லிட்டு இவங்க வந்து படுத்து இவங்களும் கண்ணை அசர்றாங்க, லைட்டாக அப்படியே கண்ணை மூடுறாங்க. இப்போ வைஷ்ணவி நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்க காலை வந்து பிடிச்சி விட்ற மாதிரி இருக்குங்க. அமுக்குறாங்க, காலை வந்து அமுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இவங்க டக்குன்னு கொஞ்சம் தூக்கம் கலைஞ்சி லைட்டாக கொஞ்சம் சுயநினைவுக்கு வராங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் உட்காந்து காலை அமுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா ஒரு கருப்பு உருவம் இவங்க கால் கிட்ட உட்காந்து உங்களுக்கு காலை பிடிச்சி விட்டுட்டு இருக்குங்க. அதை பார்த்துட்டு வைஷ்ணவி வந்து கத்துறாங்க. கத்தி அலறாங்க அப்படியே. அவங்க கத்துற இந்த வீடு முழுக்க அலறது, அந்த அளவுக்கு ஹைப்பாக கத்துனோடனே எல்லாருமே எந்திரிச்சிடுறாங்க. அமிர்தா அவங்க ரூம்லேருந்து வந்துடுறாங்க, கிருஷ்ணாவும் எந்திரிச்சிடுறாங்க. என்னமாச்சு என்னமாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, ஏங்க இங்கே ஒரு கருப்பு உருவம், இவங்க சரியான பயத்தோட அழுதுகிட்டே சொல்கிறாங்க, ஏங்க எங்கனக்குள்ள ஒரு கருப்பு உருவம் உட்காந்து என் காலை அமுக்கி விடுதுங்க, நான் நீங்கள் நினச்சி எந்திரிச்சு பார்த்தா ஒரு கருப்பு உருவம், நான் எந்திரிச்சு கத்துனோடனே நீங்கள் லைட்டு போட்டோடனே அது மறைஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே நம்பலை. கிருஷ்ணாவும் அமிர்தாவும் சொல்கிறாங்க, இன்னும் நீ அந்த கற்பனையிலேருந்து வெளியே வரலையா, முதல்ல ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து வெளியே வா, அதுதான் உன்னை வந்து இந்த மாதிரிலாம் யோசிக்க வைக்கிது, இல்லை கனவு கனவு கண்டிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னையும் இவங்க இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக கோபம் ஆனதே கிடையாதாங்க வைஷ்ணவி. அவங்க கிருஷ்ணா அவரை பார்த்து, அவங்க ஹஸ்பண்டை பார்த்து கத்திருக்கிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், நான் சொல்கிறது எதையுமே நம்ப மாட்டீங்களா? ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன் எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, எல்லாமே அவசகுணமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் நம்பவே மாட்டேங்கிறீங்க. இப்போ ஒரு கருப்பு உருவம் உட்காந்துருக்குன்னு சொல்கிறேன், அதையும் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்போ என்னங்க நான் பொய் சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப ஹைப் ஆனோடனையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி சரி ஓகே ஓகே டி கூல் கூல், நீ வந்து தூங்கு, நீங்கள் நைட்டு தூங்கிடு, எப்படினாலும் நம்ம இந்த வீட்டை விட்டு இன்றைக்கி போக முடியாது இல்லையா, காலையில் பார்த்துக்கலாம், நீ நல்லா தூங்குமா, நான் பக்கத்தில் தானே இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ தூங்குன்னு சொல்லி தூங்க வச்சிடறாங்க. வைஷ்ணவி அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் கிருஷ்ணா மேலே இந்த அளவுக்கு கோபம் வந்ததே கிடையாதாங்க. அவங்களுக்குள்ள என்னதான் சண்டை சச்சரவுன்னு வந்தால் கூட அவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினச்சதே இல்லையா. ஆனால் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா கிருஷ்ணா வந்து டைவர்ஸ் பண்ணிடலாம், இவர் கூட நம்ம எதுக்கு வாழணும், இவர் நம்ம சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ம சொல்கிறது எல்லாத்தையுமே பொய்ன்னு சொல்கிறாருங்கிற மாதிரி அவரை டைவர்ஸ் பண்ணிடலாங்கிற நிலைமைக்கு இவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸாக வந்திருக்குதுங்க அன்னைக்கு நைட்டு. அவங்க அதை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க, அவங்கள மீறி சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி இருந்திருக்கிறாங்க அன்னைக்கு நைட்டு முழுக்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால அடக்க முடியல. அவங்க ஹஸ்பண்டை வந்து அடிக்கலாம் போலலாம் தோணிருக்கு அவங்களுக்கு, நீ யார் என்னை வந்து இந்த மாதிரிலாம் சொல்றதுக்குன்னு ஒரு மாதிரி ஆயிருக்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எந்திரிச்சு மெயின் டோரை ஓப்பன் பண்ணி வெளியே வாக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. மழை விட்டுருச்சு, மழை லைட்டாக தூறிட்டு இருக்கிற டைமில் வெளியே கேட்டுக்கிட்ட வாக்கிங் போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க மைண்டு ஃபுல்லாக நெகட்டிவ் தாட்ஸ் தாங்க. இந்த நெகட்டிவ் தாட்ஸோடையே அவங்க அந்த சித்தப்பிரமைக்குள்ளே இருக்கும்போது, சித்தப்பிரமைங்கிறத நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மைண்ட் செட்டில் இருக்கும்போது திடீர்னு அவங்கள யாரோ கையை பிடிச்சி இழுத்துருக்குறாங்க. இழுத்தது மட்டும் இல்லாமல் ஓங்கி பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிருக்கிறாங்க. அந்த சுயநினைவுக்கு வந்து பார்க்கும்போது, நான் ஒரு ரயில்வே ட்ராக் சொன்னேன் இல்லையா, இவங்க எப்போ அந்த ரயில்வே ட்ராக்ல போய் படுத்தாங்கன்னே தெரில, அந்த ரயில்வே ட்ராக்ல போய் தலையை வச்சு படுத்துருக்குறாங்க. அந்த நைட் நேரத்தில் ஒரு கை வந்து பிடிச்சி இழுத்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அது வேற யாரும் இல்லைங்க, இவங்க ஃப்ரெண்டு அமிர்தா தான். அவங்க டக்குன்னு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு பார்த்தா இவங்க எங்கேயோ வாக்கிங் போயிட்டு இருந்திருக்காங்க, பின்னாடியே கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க, இவங்க கண்டுக்காம போயிருந்திருக்காங்க. பார்த்தா இவங்க போய் ரயில்வே ட்ராக்ல படுத்து இருந்திருக்காங்க. அவங்க வந்து இவங்களை பிடிச்சி இழுத்து ஓங்கி அரைஞ்சிருக்கிறாங்க. இப்போ அழுகுறாங்க வைஷ்ணவி, நான் எப்போ இங்கே வந்தேன்னு எனக்கு தெரில அமிர்தா, இது எப்படி நடந்துன்னு எனக்கு தெரில, எனக்கு நெகட்டிவ் தாட்ஸாக இருந்துச்சு, நான் வீட்டுக்கு வெளியே தான் வாக்கிங் பண்ணிட்டு இருந்தேன், வாக்கிங் போயிட்டு இருந்தேன், எப்படி இங்கே வந்தேன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ அமிர்தா சொல்லியிருக்காங்க, சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா வீட்டுக்கு போகலாம், இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வரும்போது இவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். இப்போ அமிர்தா வைஷ்ணவி கிட்ட சொல்கிறாங்க, நீ சொன்னது உண்மைதான், அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குது, அது நீ சொல்லும்போது நான் நம்பலை, இப்போ நான் எந்திரிச்சதுக்கு காரணமே அதுதான், யாரோ அழுதுகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என் தலைமாட்டில் உட்காந்து யாரோ அழுதுகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதில் தான் நான் டிஸ்டர்ப் ஆகி தான் நான் எந்திரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வைஷ்ணவி சொல்கிறாங்க, இதைத்தான் நான் வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க, அந்த வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்குது அப்படிங்கும்போது, அது தீய சக்தி இல்லைம்மா, மேபி அது நல்ல பேயாக கூட இருக்கலாம்ல, ஏன்னா அது இப்போ வரைக்கும் நம்மளை எதுவுமே பண்ணலையே, அது நம்மளை ஒரு மாதிரி எச்சரிக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க, என்ன எச்சரிக்கணும், நம்மளை காலையிலேருந்தே டிஸ்டர்ப் பண்ணிட்டு தானே இருக்குது, அது எனக்கு தெரிஞ்சு அது எதனா ஒரு யங்கான ஒரு இளம் வயசு பேயாக தான், அதான் ஒரு பொண்ணாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் எனக்கும் அப்படி தான் தோணுது, மேபி அது ஒரு கர்ப்பமான ஒரு பொண்ணாக கூட இருக்கலாம், மாசமான பொண்ணு ஏதாச்சும் ஒரு சம்பவத்தில் இங்கே இறந்துருக்கலாம், மேபி அவங்க வந்து அவங்க வீடாக இதை கற்பனை பண்ணிக்கிட்டனால இப்போ புதுசாக அந்த வீட்டுக்கு யாருன்னா வந்தது அவங்களுக்கு பிடிக்கல போல், அதனால தான் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி எல்லாரையும் விரட்டுறாங்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளேயே ஒரு கான்வர்சேஷன் பண்ணுறாங்க. எது எப்படியோ வா முதல்ல வீட்டுக்கு போகலாம், கிருஷ்ணா வர தனியாக இருக்கிறாரு. வீட்டுக்கு போய் பார்த்தா கிருஷ்ணா வந்து ஹாலில் இல்லை, பாத்ரூமில் சவுண்டு கேட்குது, அவர் பாத்ரூமில் இருக்கிற சவுண்டு கேட்குது. இப்போது வைஷ்ணவிக்கு பயம், நடந்தது எல்லாத்தையும் சொன்னால் ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாரோ, திட்டுவாரோ, அடிப்பாரோங்கிற ஒரு பயம். ஏன்னா ரயில்வே ட்ராக்கில் போய் நான் படுத்திருந்தேங்கிறத எந்த ஹஸ்பண்ட் கிட்டையும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இவங்க பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அமிர்தா வந்து வைஷ்ணவி கிட்ட நீ சமாளிச்சுக்கோ, நான் ரூமில் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. இப்போ வைஷ்ணவி கிருஷ்ணா கிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு ஹாலில் உட்காந்துருக்கும் போது கிருஷ்ணா பாத்ரூம்லேருந்து வெளியே வராரு. வந்த உடனே, என்னம்மா எங்கே போயிட்ட, வாக்கிங் போனியா, எதனால என்கிட்டையும் சொல்லுமா, நானும் வரேன், பிள்ளைத்தாச்சி பிள்ளைல இந்த மாதிரிலாம் போகக்கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களுக்கு என்ன சொல்கிறேனே தெரில. அப்படியே திகைச்சு போயிட்டு ஆமாங்க சரிங்க, இதுக்கப்புறம் நான் போனால் உங்களை கூட்டு போகிறேங்கன்னு சொல்லிட்டு இவங்க படுத்துடுறாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறாங்க. இப்போ வைஷ்ணவிக்கு தூக்கமே வரல. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இப்போ உயிரோடையே இருந்திருக்க மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு thanks கூட சொல்லலை, ஒரு thanks ஆச்சும் சொல்லியிருக்கலாமோன்னு சொல்லி இவங்களுக்குள்ள மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. காலையில் வைஷ்ணவி எந்திரிச்ச உடனே மொதல் வேலையாக போய் அவங்க ஃப்ரெண்டு அமிர்தா கிட்ட thanks சொல்கிறாங்க. அமிர்தா வந்து எதுக்கு என்கிட்ட thanks சொல்கிறேன்னு கேட்கும்போது, நீ இல்லைனா என் உயிர் இன்னைக்கு இருந்திருக்காது, என் குழந்தையும் காப்பாற்றிருக்க, என்னையும் காப்பாற்றிருக்கிற, உனக்கு ஒரு thanks கூட சொல்லலை நேற்று நைட்டு, எனக்கு உறுத்தலாகவே இருந்துச்சு, அதான் காலையில் எந்திரிச்சோன்னே உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, எதுவும் கனவு கினவு கண்டையா, என்ன பேசிகிட்டு இருக்க, நான் எப்போ உங்ககிட்ட வந்து நீ எப்போ வெளியே போனால் நான் எனக்கு ஒன்றும் புரியல, நீ பேசுகிறதே எனக்கு விசித்திரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஏய் நீ தான் என்னை வந்து காப்பாற்றுன, நான் ரயில்வே ட்ராக்ல போய் நான் இந்த மாதிரி படுத்திருந்தேன், எனக்கு ஏதோ சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி இருந்தது, நீ தான் என்னை வந்து காப்பாற்றுன, ஞாபகம் இல்லை, நீ அரைஞ்ச தழும்பு கூட இங்கே இருக்கு பாருன்னு சொல்லி காட்டும் போது தான் அமிர்தாவுக்கு தூக்கி போடுது. அங்கே தழும்பு இருக்குது, வைஷ்ணவியோட கன்னத்தில் அரைஞ்ச தழும்பு இருக்குது, வீங்கி போயிருக்கு லைட்டாக. இப்போ அமிர்தாக்கு என்ன சொல்லனே தெரில. இப்போ இது நீ சொன்னது கனவு இல்லையா, நீ ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்க, இல்லை கனவுன்னு நினச்சி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க கிருஷ்ணாவை கூப்பிடும்போது அவங்க ஹஸ்பண்ட்கிட்டையும் ஃப்ரெண்டுக்கிட்டையும் சேர்ந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நைட்டு நடந்தது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க வைஷ்ணவி. 3 பேருக்குமே கை கால்லாம் உதற அளவுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நைட்டு வைஷ்ணவியை அந்த ட்ராக்லேருந்து காப்பாற்றி வீடு வரைக்கும் கூட்டு வந்தது அந்த வீட்டில் இருந்த ஒரு அமானுஷ்யம், ஒரு பேய். அவங்க ஃப்ரெண்டு அமிர்தா கிடையாதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த இடத்துல. அது எப்படின்னா, கிருஷ்ணாவும் சொல்கிறாரு, நைட்டு ஒரு 1:30 மணி இருக்கும், அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு, நான் எந்திரிச்சு பார்த்தேன், அமிர்தா ரூம்லேயும் அலாரம் அடிக்கல, இங்கேயும் அலாரம் அடிக்கல, ஆனால் ஒரு அலாரம் அடிக்கிற சவுண்டு வீட்டுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, ஒரு அழுகிற சவுண்டு எனக்கு கேட்டுச்சுன்னு சொல்லி கிருஷ்ணா ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த வீட்டில் இருக்கிறது அமானுஷ்யம்தான், ஒரு நெகட்டிவ் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. வைஷ்ணவி சொல்கிறாங்க, இதைத்தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. எப்படியோ அந்த ஹவுஸ் ஓனர் வந்ததுக்கப்புறமா இவங்க எதோ காரணங்களை சொல்லி எங்களுக்கு இந்த வீடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீடு வேணான்னு சொல்லும்போது கூட அந்த ஹவுஸ் ஓனர் வந்து எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கலையாம். தப்புச்சம் முளைச்சும் அந்த இடத்த விட்டு ஓடி வந்திருக்கிறாங்க. ரிட்டன் வர வழியில் அந்த ஒருத்தர் வீடை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, விகாரமாக வீடை பார்த்துக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அவரை போகிற வழியில் பார்த்தவங்க வண்டியை நிப்பாட்டி அவர்கிட்ட விசாரிச்சிருக்கிறாங்க. ஐயா, அந்த வீட்டில் வந்து நேற்று நீங்கள் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு கர்ப்பமான பொண்ணு அந்த வீட்டில் தூக்கு போட்டு இறந்துருக்கிறாங்க 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு யாருமே வரல, அந்த வீட்டுக்கு யாருமே வர விடலையாம். அது யார் வந்தாலுமே ஒரு நாள் கூட தாங்க மாட்டாங்களாம். அந்த அமானுஷ்யமாக உள்ள ஏதோ அழுகிற சத்தம் கேட்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்களாம். இதைத்தான் ஹவுஸ் ஓனர் மறைச்சிருக்கிறாரு இவங்கக்கிட்ட, அந்த புரோக்கரும் மறைச்சிருக்கிறாரு. இதை கேட்ட உடனே இவங்களுக்கு வைஷ்ணவி கிட்ட இவங்க 2 பேரும் சாரி கேட்டுட்டு, நீ சொன்னது கரெக்டு தான் வைஷ்ணவி, அது தப்பாக இருந்துச்சுன்னா யோசிக்காமல் நம்ம பின்வாங்கியிருக்கணும், வீடு அழகாக இருக்குங்கிறதுக்காண்டி இந்நேரம் நம்ம எடுத்து போயிருந்தோம்னா நீ மட்டும்தான் தனியாக இருந்திருக்கணும், உன்னை நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்திருப்போம் சொல்லி சாரி கேட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருக்கிறாங்க. இப்போ அந்த கிருஷ்ணா இருக்கிறார் இல்லையா, வைஷ்ணவி அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ஜூன் 10 வந்து பர்த்டே. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஒரு பர்த்டே கிஃப்டாக கொடுக்க போகிறாங்களாம் வைஷ்ணவி. அப்படி தான் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இதை நீங்கள் வந்து உங்களோட குரலில் உங்களோட டெவில்ஸ் கிச்சனில் வந்து பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவரும் ஒன் ஆஃப் the ஃபேன்கிறனால அவருக்கு இதை வந்து நான் கிஃப்டாக கொடுக்க போகிறேன்னு சொல்லி இந்த ஸ்டோரி அனுப்பியிருந்தாங்க, அவங்களுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை. Happy birthday Krishna bro.
நம்மளோட கோஸ்டிஸ் எல்லாருமே கீழே அவருக்கு விஷ் பண்ணிடுங்க ஒன்ஸ் அகைன். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு எதனா உங்கள் லைஃப்பில் நடந்துருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து இன்பாக்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் எப்படி பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது எப்படி சொல்லி கொடுக்குறதுன்னு எனக்கு தெரில. இன்பாக்ஸில் போய் டைப் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்ல தெரில. வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க. நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜாக தான் எனக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இல்லை மெயில் ஐடிக்கும் நிறைய பேர் அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நிறையா ஸ்டோரிஸ் இருக்கிறனால அடுத்தடுத்து நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து படித்து தாங்க என்னோடய ஸ்டைலில் நரேட் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து நான் அனுப்பிட்டேன், இன்னும் எனக்கு என்னோடய ஸ்டோரியை போட மாட்டேங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் போன ப்ரீவியஸ் 2 வீடியோன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. கூடிய சீக்கிரம் வருங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் என்னோடய டைம் ஒதுக்கி. ஸோ ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே thank you. Mister Prabhakaran YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.